உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கோடி நன்மைகளை அள்ளித்தரும் இருதயாலீஸ்வரரை பற்றி அறிய இருக்கின்றோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருநின்ற ஊரில் உள்ளது இந்த திருக்கோவில். அரக்கோணம் செல்லும் ரயில் மூலமாக திருநின்ற ஊர் ரயில் நிலையத்தில் இறங்கி ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் சென்றால் இருதயாலீஸ்வரர் திருக்கோவில் அடையலாம். திருநின்ற ஊர். ஆம், திருநின்ற ஊர் என்றவுடன் உங்களால் ஓரளவுக்கு யுகிக்க முடியும் இந்த ஊருக்கு திருமகளின் ஆசியும் இருக்கிறது என்று. ஆம், மகாலட்சுமிக்கு திருமகள் என்ற பெயரும் உண்டு. மகாலட்சுமி இந்த பகுதிக்கு வந்து நின்றதினால் திரு நின்ற ஊர், திருநின்ற ஊர் என்று பெயர் அமைந்தது என்கிறது புராணம். அதை பற்றி முதலில் தெரிந்து கொண்ட பிறகு இருதயாலீஸ்வரரை பற்றியும் தெரிந்து கொள்வோம். ஒரு நாள் வைகுண்டத்தில் யோக நித்திரையில் இருந்தார் ஸ்ரீமத் நாராயணன். அப்பொழுது திருமகள் வந்து பெருமாளை எழுப்பினார். ஆனால் பகவான் விழிப்பதாக இல்லை. இதனால் திருமகள் கோபம் அடைந்தாள். உண்மையாக தூங்குபவரை எழுப்பிவிடலாம், ஆனால் தூங்குவது போல் நடிப்பவரை எழுப்புவது சிரமம்தான் என்று கோபமாக கூறி வைகுண்டத்தை விட்டு பூலோகத்திற்கு வந்து ஓர் இடத்தில் தங்கிவிட்டார். தன் மகள் வைகுண்டத்தில் இல்லாததால் அவள் எங்கு இருக்கிறாள் என்று திருமகளை தேடி வருகின்றார் தந்தை சமுத்திரராசன். ஒரு காட்டில் திருமகள் இருப்பதைக் கண்ட சமுத்திரராசன், என்ன நடந்தது, ஏன் உன் கணவனை விட்டு பிரிந்து இந்த காட்டில் தனியாக இருக்கிறாய் என்று கேட்க, அவர் எனக்கு மரியாதை தரவில்லை, அவரே வந்து என்னை அழைத்தால்தான் நான் மீண்டும் வைகுண்டத்திற்கு செல்வேன் என்றாள் திருமகள். தன் மகளுக்கு துணையாக சமுத்திரராசனும் அந்த காட்டிலேயே தங்கிவிட்டார். தன் மனைவியை சமாதானம் செய்து அழைத்து வர விஷ்ணு பகவான் கருட வாகனத்தில் பூலோகம் வந்தார். அதே சமயம் பூலோகத்தில் இருக்கும் திருமகள் தன் கணவரின் வருகைக்காக வழிமேல் விழி வைத்து வானத்தை நோக்கியபடி காத்திருந்தாள். அப்போது அவள் எதிர்பார்த்தது போல் வான் வழியாக விஷ்ணு பகவான் கருட வாகனத்தில் வந்து கொண்டு இருப்பதைக் கண்ட திருமகள் மகிழ்ச்சி அடைந்தாள். என் வருகையை எதிர்நோக்கி நீ நின்ற இந்த பகுதி இனி திருநின்ற ஊர் என்று அழைக்கப்படும் என்று கூறி திருமகளையும் தன் மாமனாரையும் அழைத்துச் சென்றார் ஸ்ரீமத் நாராயணன். அன்று முதல் பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்த்த ஊர் திருநின்ற ஊர் என போற்றப்படுகின்றது. சரி, இருதயாலீஸ்வரரை பற்றி அறியலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் ஒருவர் பூசல நாயனார். அவர் பிறந்த ஊர் திருநின்ற ஊர். இவர் சிறந்த சிவபக்தர். என்றென்றும் சிவபெருமானை நினைத்தபடியே இருப்பார். வேலைக்கு போகாமல் என் நேரமும் சிவசிவா என்றால் சிவனா வந்து படியளப்பார் என்று ஊர் மக்கள் பலர் பூசலரிடம் கேலி பேசுவார்கள்.
அந்த மூடர்களின் அறியாமையை கண்டு பரிதாபப்படுவாரே அன்றி தன்னை அவர்கள் கேலி பேசுவதை பற்றி கவலைப்படாமல் அமைதியாக இருப்பார். யாருடனும் பூசல் வைத்துக் கொள்ள மாட்டார் பூசலார். அமைதியாக இருக்கும் ஆழ்கடலில் தான் முத்துக்கள் இருக்கும். அதேபோல் அமைதியாக இருப்பவர்களிடத்தில் தான் இறைவனின் அன்பு இருக்கும். குறை பேசுபவர்கள் பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். அவர்களின் வாயை மூட முடியாது என்பதால் அமைதியாகவே இருந்து சிவபெருமானை தன் இதயத்தில் எப்பொழுதும் தொழுதார். ஹனுமானின் இதயத்தில் ஸ்ரீராமர் இருப்பார். அதே போல் பூசலார் இதயத்தில் ஈசன் இருந்தார். இருதயத்தில் கட்டிய கோவிலுங்க இருதயாலீஸ்வரர். அதை பற்றி அறியலாமா? பூசலாருக்கு ஒரு லட்சியம் உண்டு. சிவபெருமானுக்கு ஒரு திருக்கோயில் கட்ட வேண்டும் என்பது தான் அந்த லட்சியம். ஆனால் அதற்கான வசதி தம்மிடம் இல்லையே என்கின்ற கவலை அவருக்கு இல்லை. கற்களால் கட்ட முடியாவிட்டால் என்ன, நம் இதயத்தில் எழுப்புவோம் ஈசனுக்கு ஓர் ஆலயத்தை என்று தீர்மானித்து அவ்வாறே ஒரு சிவாலயம் கட்டும் பணியை தொடர்ந்தார் பூசலார். தமது இதயத்தில் திருக்கோவில் கட்ட பணி படிப்படியாக முன்னேறுவதாகவும் விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க இருப்பதாகவும் திருநின்ற ஊர் மக்களிடம் சொல்லி வந்தார் பூசலார். ஒரு நாள் திருநின்ற ஊர் மக்களிடம், இதயத்தில் நான் கட்டி முடித்த திருக்கோவிலுக்கு நாளை கும்பாபிஷேகம் என்றார் பூசலார். அவர் சொல்வதை இப்போதும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை ஊர் மக்கள். அதே சமயம் காஞ்சிபுரத்தை ராஜசிம்மன் என்கின்ற மன்னர் ஆட்சி செய்து வந்தார். தன்னுடைய செல்வத்தால் சிவபெருமானுக்கு கைலாசநாதர் ஆலயம் என்கின்ற பெயரில் மிக பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்ட தொடங்கினார். ஆலய பணி சிறப்பாக நடந்து முடிந்தது. அந்த மகிழ்ச்சியிலேயே அன்றிரவு உறங்கினார் மன்னர். அப்பொழுது அவர் கனவில் சிவபெருமான் தோன்றினார். நீ குறித்த முகூர்த்தத்தில் கும்பாபிஷேகத்திற்கு எம்மால் வர இயலாது. நீ குறித்த அதே முகூர்த்தத்தில் திருநின்ற ஊரில் நமது பக்தனான பூசலார் எமக்கு திருக்கோவில் கட்டி உள்ளார். நாம் அங்கு இருப்போம். அதனால் நீ எழுப்பிய ஆலயத்தின் கும்பாபிஷேக முகூர்த்த நேரத்தை தள்ளிவை என்று ஈசன் கூறி மறைந்தார். தான் கண்ட கனவை தன் மனைவியிடமும் மந்திரியிடமும் சொன்னார் அரசர். அத்துடன் உடனே திருநின்ற ஊருக்கு புறப்பட்டு பூசலார் என்பவர் கட்டிய திருக்கோவிலின் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என தீர்மானித்து அந்த நள்ளிரவில் திருநின்ற ஊர் வந்தார் காஞ்சி மன்னர். மேல தாளத்துடன் பெரும் படையாக திருநின்ற ஊருக்கு வந்து சேர்ந்தார். மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த ஊரில் கும்பாபிஷேகம் நடப்பதற்கான அறிகுறி இல்லை. ஊரே அமைதியாக இருந்தது. காஞ்சி மன்னர் ஏன் பெரும் படையுடன் இந்த நள்ளிரவில் வந்து இருக்கிறார் என்று திருநின்ற ஊர் மக்கள் குழம்பி போனார்கள். பயத்துடன் நின்றிருந்த சிலரிடம், நாளை கும்பாபிஷேகம் நடக்க இருக்கும் சிவாலயத்திற்கு எந்த வழியாக செல்ல வேண்டும் என்று கேட்டார் மன்னர். நாளை காஞ்சியில் தானே இந்த மன்னர் கட்டிய கோவிலில் கும்பாபிஷேகம் இருப்பதாக கேள்விப்பட்டோம். ஆனால் இவரோ நம் ஊருக்கு வந்து வழி கேட்கிறாரே என்று குழம்பினார் மக்கள். அரசே, இந்த ஊரில் எந்த கோவிலிலும் கும்பாபிஷேகம் இல்லை என்றார்கள்.
பூசலார் என்பவர் சிவாலயம் கட்டி இருக்கிறாராமே என்றார் அமைச்சர். என்ன பூசலாரா? அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லாதவன் அவன், அவராவது கோவில் கட்டுவதாவது என்று சொல்லி சிரித்தார்கள் மக்கள். ஆனால் அதில் ஒருவனுக்கு நாளை என் இதயத்தில் கட்டிய கோவிலுக்கு கும்பாபிஷேகம் என பூசலார் சொன்னது நினைவுக்கு வந்தது. மன்னர் முன் நின்றார். அரசே, இவ்வூரில் பூசலார் என்பவர் இருக்கிறார். அவர் சிவபக்தர். எப்பொழுதும் இலுப்பை மரத்தின் மேல் தூங்கிக் கொண்டே இருப்பார். கேட்டால் தியானத்தில் இருப்பதாக சொல்வார். கொஞ்சம் நாட்களாகவே தமது இதயத்தில் ஈசனுக்கு கோவில் கட்டுவதாக சொல்லி வந்தார். நேற்று கூட நாளைக்கு என் இதயத்தில் கட்டி வரும் திருக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் என்று சொன்னார். அவர் பித்து பிடித்தவர் போல் பேசுவதாக நினைத்தோம் என்றான் அவன். மன்னர் அதிர்ச்சியடைந்தார். இந்த நிமிடம் வரை நான் தான் சிறந்த சிவபக்தன் என்ற எண்ணத்திலும் பெரும் பொருட்செலவில் கோவில் கட்டுவதாக அரசர் கூறிய ஆணவத்திலும் இருந்தேன். ஆனால் சிவபெருமான் என் புத்திக்கு பாடம் புகட்டினார். ஈசனின் கவனம் முழுவதும் பூசலார் தம் இதயத்தில் கட்டும் கோவிலில் மீது இருந்து இருக்கிறது. ஈசனின் அன்பை முழுவதும் பெற்ற ஞானி பூசலார் தான். அவர் ஒரு மகான். அவரை சந்தித்தே ஆக வேண்டும். ஈசனின் ஆணைப்படி பூசலார் தம் இதயத்தில் கட்டிய திருக்கோவிலின் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அதே வடிவமைப்புடன் இதே திருநின்ற ஊரில் பூசலார் விருப்பப்படி சிவாலயம் கட்ட வேண்டும் என தீர்மானித்த மன்னர் பூசலாரை தேடி ஒவ்வொரு இலுப்பை மரமாக பார்த்து கொண்டே வந்தார். அப்போது மரத்தின் உச்சியில் ஒருவர் அமர்ந்து இருந்தார். அவர்தான் பூசலார் என்றார் மக்கள். அந்த சமயம் பொழுது விடிந்து விட்டது. பூசலாரை வணங்கினார் மன்னர். ஒரு மன்னரே வணங்குகிறாரே என்று முதல் முறையாக அவரும் மக்களும் பூசலாரை வணங்கினார்கள். சுவாமி, நான் காஞ்சி மாநகரத்தில் கைலாசநாதர் ஆலயம் எழுப்பி உள்ளேன். இன்று அக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம். ஆனால் தாங்கள் ஒரு சிவாலயம் கட்டுவதாகவும் இன்று தாங்களும் கும்பாபிஷேகம் நடத்த இருப்பதாகவும் அதனால் ஈசன் தாங்கள் கட்டிய கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் நான் கட்டிய கோவில் கும்பாபிஷேகத்தை தள்ளி வைக்க வேண்டும் என்று எமது கனவில் சிவபெருமான் கூறினார். உங்கள் ஆலயம் எங்கு இருக்கிறது? அதை நான் காணும் பாக்கியம் பெற்றவனா என்றார் மன்னர் ராஜசிம்மன். அரசர் இப்படி சொன்னவுடன் என் இதயத்தில் எழுப்பிய திருக்கோவிலுக்கு ஈசனே இந்த அளவுக்கு முக்கியத்துவம் தந்து உள்ளாரே, நான் என்ன பாக்கியம் செய்தேன்? இதோ பாருங்கள், இதுவே நான் கட்டிய திருக்கோவில் என பூசலார் தன் இதயத்தை காட்ட இதயத்தில் அழகான ஒரு ஆலயம் காட்சியாக அனைவரின் கண்களுக்கும் தெரிந்தது. இந்த அதிசயத்தை கண்ட மன்னரும் மக்களும் மெய்சிலித்து போனார்கள். பூசலார் கண்களில் ஆனந்த கண்ணீர். அதுவே அவர் எழுப்பிய கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு புனித நீராக பூமியில் தெளித்தது. பிறகு மன்னர் ராஜசிம்மன் பூசல நாயனார் இதயத்தில் காட்சி தந்த அதே கட்டிட வடிவமைப்பில் திருநின்ற ஊரில் ஒரு ஆலயத்தை எழுப்பி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அந்த சிவலிங்கத்திற்கு இருதயாலீஸ்வரர் என்று பெயர் சூட்டி போற்றி வணங்கினார். தாயின் கருவறையில் பிள்ளை இருப்பதைப் போல இருதயாலீஸ்வரர் கருவறையில் பூசல நாயனாரும் இருக்கின்றார்.
திருநின்ற ஊரில் இந்த அற்புத கோவிலையும் இறைவனையும் அம்பாளையும் பூசல நாயனாரையும் தரிசித்தால் நாம் நினைக்கும் நல்ல எண்ணங்கள் யாவும் சுபிட்சமாக நிறைவேறும். இந்த திருநின்ற ஊரில் இருக்கும் இருதயாலீஸ்வரரையும் மரகத அம்பாளையும் வணங்கினால் சகல நலன்களும் கிடைக்கும். அத்துடன் இறைவனுக்கும் அம்பாளுக்கும் தேன் பால் அபிஷேகம் செய்து வாசனை மலர்களையும் வஸ்திரத்தையும் அணிவித்து வணங்கினால் கோடி நன்மை தேடி வரும். இருதயாலீஸ்வரர் என இங்குள்ள இறைவனை அழைக்கப்படுவதனால் இருதய நோயாளிகளுக்கு நல்ல மருத்துவராக இருக்கிறார் இருதயாலீஸ்வரர். பிரிந்த தம்பதியை சேர்த்து வைத்த ஊர் என்ற பெருமையும் இவ்வூருக்கு இருப்பதால் இந்த திருநின்ற ஊர் திருக்கோவில் நம் பாதம் பட்டால் திருமகர் அருளாலும் ஈசனின் பேரருளாலும் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், முன்னேற்றத்திற்கும் நல்ல வழி கிடைக்கும். என்ன இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா இருதயாலீஸ்வரரின் மகிமையை? இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.